அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சீஸ். சீஸ் அப்படிங்கிறது பாலாடை கட்டி. அதாவது சீஸ் சாப்பிடுவதால் நன்மைகள் இருக்கா? சீஸ்னால் என்ன சொல்லுவோம்? அதிக கொழுப்பு நிறைந்த ஒன்று. அதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு நன்மைகள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் சீஸ் எடுத்துக்கிறதுனால சில நன்மைகளும் இருக்குது. சீஸ் வந்து இப்போ எல்லா நாட்டிலையுமே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமாக. பட் இருந்தாலும் நம்ம நாட்டில் இருக்கிறத விட வெளிநாட்டில் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. சரி, நிறையா வகையான சீஸ் இருக்குது. ஸோ பாலில் பாலில் இருந்து தயாரிக்கப்படும் சீஸ் ஆரோக்கியமான உணவுப் பொருளாக இருந்தாலும் நீண்ட காலமாக அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு இருக்கிறதுனால ஆரோக்கியமற்றதுன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இதுலேயும் பல நன்மைகள் இருக்குது. பல அப்படிங்கிறத விட சில நன்மைகள் இருக்குன்னு அறிவியல் ஆய்வுகள் கூறுகின்றன. சரிங்களா, இதுதான் உண்மை. நம்ம சீஸ் எடுத்துக்கணும் சில நன்மைகள் இருக்குது. சீஸில் வந்து என்னென்ன protein, calcium, phosphorus, magnesium, vitamins A, B twelve, K, K two, D, இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இதில் இருக்குது. இத்தனை சத்துக்கள் நிறைந்த இந்த சீஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம் நன்மைகள் இருக்கா, சாப்பிட்லாமா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சீஸ் எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ எண்டில் பார்ப்போம். பொதுவாக சீஸில் இத்தனை சத்துக்கள் இருக்குது. பட் சீஸ் வந்து நிறையா வெளிநாட்டுகளில் நிறையா பயன்படுத்துகிறாங்க. சீஸில் வந்து நிறையா வகையான சீஸ் இருக்குது. சரிங்களா, நமக்கு தெரிஞ்சது நம்ம ஏரியாவில் அதிகமாக mozzarella cheese, cheddar cheese, parmesan cheese இதெல்லாம் தெரியும். பட் இதை தவிர எண்ணற்ற சிறந்த சீஸ் வகைகள்லாம் வந்து வெளிநாட்டில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்சு கிளாசிக்கல் சீஸுக்குன்னு ஒரு கோர்ஸே இருக்குது. ஒரு கோர்ஸ் அப்படின்னா அது ஒரு மெனுவாகவே இருக்குது. நீங்கள் அதில் ஃபாரின்லாம் நிறையா பயன்படுத்துவாங்க. சரி, நான் அப்புறம் பார்க்கலாம். இப்போ இந்த பதிவில் வந்து அடுத்தது பற்களில் ஏற்படும் குழிகளிலிருந்து நம்மை பாதுகாக்க பயன்படுகிறது. சீஸில் உள்ள லாக்டிக் அமிலம் எனாமலை பாதுகாக்கிறது, பல் எனாமலை பாதுகாக்கிறது. சீஸில் கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி ஆகியவை இருக்கிறதுனால பற்களை உள்ளே இருந்து வலுவாக வைத்து அதை சேதமடையாமல் தடுக்கிறது. அதற்கு வந்து இந்த சீஸ் வந்து பயன்படுகிறது. பற்களுக்கு சீஸ் வந்து நல்லதாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் எடையை குறைக்க விரும்பினால் தினசரி உணவில் சிறிதளவு சீஸை சேர்த்துக்கொள்ளுங்கள். ஏனென்றால் நாள்தோறும் கணிசமான அளவு சீஸை சாப்பிட்டு சாப்பிட்டு வருவது தசைகளை வலுவாக்குகிறது. வலுவாக்குவது மட்டுமல்லாமல் எடையை கட்டுக்குள் வைக்கவும் பயன்படுகிறது. இங்கே தான் ஒரு பாயிண்ட் இருக்குது. நிறைய பேர் சீஸ் சாப்பிட்டா உடல் எடை கூடுங்கிறாங்க.
சீஸில் எண்ணற்ற வகைகள் இருக்குது. அதில் எந்த சீஸில் கொழுப்பு கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சி அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக எடையை கட்டுக்குள் வைப்பதற்கும் சீஸு பயன்படுகிறது. சீ இந்த சீஸ் வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளால் அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் ரொம்ப நேரத்துக்கு உணவு எடுத்துக்க முடியாது, பசிக்க தோணாது. ஸோ அதனால் வந்து நம்மளுடைய எடையை கட்டுக்குள் வைப்பதற்கு சீஸும் உதவுகிறதுன்னு சொல்லலாம். சரிங்களா? நீங்கள் சீஸ் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும் அப்படிங்கிற நினச்சிங்க அப்படின்னா அந்த எந்தெந்த சீஸு எந்தெந்த வகை அந்த எந்தெந்த சீஸில் என்னென்ன வகையான கொழுப்புகள்லாம் இருக்குது, எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா குடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கு இந்த சீஸ் பயன்படுகிறது. சரிங்களா? இது வளர்சிதை மாற்ற கொள்முறையை அதிகரிக்க இது வளர்சிதை மாற்ற செயல்முறையை அதிகரிக்க மற்றும் செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. சீஸ் நிறைவுற்ற கொழுப்பு என்பதால் உடலுக்கு சிறந்த ஆற்றலை வழங்குகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த குடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் நல்ல மைக்ரோ பாக்டீரியாக்கள் சீஸில் இருக்கின்றன. சரியா? சீஸில் வந்து இருக்கிறதுனால தான் சீஸ் வந்து நமக்கு சிறந்த ஆற்றலை வழங்குகிறது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்தவும் பயன்படுகிறது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வயது தொடர்பான மூளையின் செயல்பாடுகள், அதாவது வயது தொடர்பான மூளையின் செயல்பாடு குறைவதை தடுக்க சீஸ் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. சீஸில் நிறைந்துள்ள ஒமேகா த்ரீ மற்றும் அமினோ ஆசிட்ஸ் போன்ற கொழுப்பு அமிலங்கள் மூளையை சிறப்பாக செயல்பட வைக்கும் மருந்தாக உள்ளது. அதாவது மூளையின் செயல்பாடுகளை மூளையின் செயல்பாடு குறைவதை, அதாவது பார்த்திங்கன்னா இந்த அல்சைமர் அப்படின்னு சொல்லி வியாதி இருக்கும். இது வந்து வயது தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும். இது ஞாபகம் சக்தி குறையறதுக்கு வாய்ப்பு, அது போன்ற பிரச்சனைகள்லாம் தடுப்பதற்கு சீஸ் வந்து பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. பட் இருந்தாலும் மூளையின் செயல்பாடுகளை சிறப்பாக வைத்துக்கொள்வதற்கு இந்த சீஸ் வந்து பயன்படுகிறது. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது. சீஸ் சாப்பிட்றதுனால கட் சர்க்கரை நோய் கட்டுப்படுமா அப்படின்னா கட்டுப்படுத்துது, அது கட்டுப்படுத்த உதவுதுன்னு சொல்கிறாங்க. சீஸில் அதிக கொழுப்புச்சத்து இருந்தாலும் அதே அளவோடு சாப்பிடுவது நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. சீஸ் குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. இருப்பினும் குறைந்த கொழுப்புள்ள சீஸை எடுத்துக்கொள்ளுங்கள். சரிங்களா? சர்க்கரையினுடைய அளவை வந்து கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இந்த சீஸ் வந்து மிகவும் பயன்படுகிறது. அதுலேயும் பார்த்திங்கன்னா சீஸ் குறைந்த கிளைசெமிக் குறியீட்டை கொண்டுள்ளது மற்றும் இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இருப்பினும் சீஸ் வந்து குறைந்த கொழுப்புகளில் குறை குறைந்த கொழுப்புள்ள சீஸை எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்கிறாங்க. ஸோ குறைந்த அளவுள்ள குறைந்த கொழுப்புள்ள கொழுப்பு நிறைந்த சீஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதனால் நீங்கள் சீஸ் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, சீஸ் உங்கள் இதயத்திற்கு ஆரோக்கியத்தை மிகவும் பயனுள்ளதாக அளிக்கிறது. சிறந்த ஆரோக்கியத்தை நமது இதயத்திற்கு சீஸ் வழங்குது. இருப்பினும் அதில் உள்ள சோடியம் மற்றும் நிறைவுற்ற கொழுப்பை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் சொல்கிறாங்க. இது இயற்கையான கொழுப்புகளின் வளமான மூலமாகும். இதனால் உங்கள் இதய அமைப்பை ஆரோக்கியத்துடன் வைத்திருக்க உதவும் சொல்கிறாங்க. பொதுவாக சீஸ் நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோமே இதயத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுத்தும்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பட் இதில் வந்து சீஸ் நம்ம எடுத்துக்கிறதுனால இதயத்திற்கு பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆபத்துன்னு சொன்னவங்களில் இதயத்தை சீஸ் எடுத்துக்கிட்டால் இதயத்திற்கு ஆபத்துன்னு சொன்னவங்க போய் இதயத்திற்கு நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சீஸ் வந்து அளவோடு, அதில் கொழுப்பு கம்மியாக இருக்கிறத நம்ம அளவோடு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா சீஸ் வந்து எது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? பீஸா வகைகள், பர்கர்கள் பர்கர், அப்புறம் சேலடு, சூப் வகைகள், பேஸ்ட்ரிகள், சாஸு, இது போன்ற வகைகளுக்கு அதிகமாக வந்து சீஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. சரிங்களா? இரத்த அழுத்தத்தை குறைக்க பொட்டாசியம் நிறைந்த உணவுகளுடன் குறைந்த சோடியம் பாலாடைகளை நீங்கள் சாப்பிடலாம். அதாவது சீஸ். உணவில் சீஸ் இருப்பது சிஸ்டாலிக் இரத்த அழுத்தத்தை இரண்டு நான்கு மில்லிமீட்டர் ஹெச்ஜி குறைக்கும் என்று தகவல்கள் கூறுகின்றன. சரிங்களா? இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு சீஸ் பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ அது நீங்கள் யோசிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, கர்ப்பிணி பெண்களுக்கு சீஸ் சாப்பிடலாமா? சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ப்ரீ கிளாம்சியா உருவாகும் அபாயத்திலிருந்து பாதுகாக்கிறதுன்னு சொல்கிறாங்க. கால்சியம் உட்கொள்வதன் மூலம் ஆபத்தை நீக்க முடியும். ஏன்னா இதில் சீஸில் வந்து கால்சியம் சத்துக்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் கர்ப்பிணி பெண்கள் வந்து டாக்டர்ஸ் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொசரல்லா சீஸு, செடார், எமன்டல், கவுடா, பர்மிஜியானோன்னு சொல்லி இப்போ இதில் அஞ்சு சீஸு சொல்லியிருக்கேன். பட் எண்ணற்ற சீஸ்கள் நிறைய நல்ல சீஸ் வகைகள் இருக்குது. நீங்கள் அது பின்னாடி தெரிஞ்சுக்கலாம். சீஸ் வகையில் கொழுப்பு கம்மியாக இருக்கும், அதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, சர்க்கரை நோயாளிகளாக இருந்தாலும் சரி, மெடிக்கல் ஃபாலோஅப்ஸில் இருக்கீங்க, டெய்லியும் ட்ரீட்மெண்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, டேப்லெட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, தயவு செய்து இப்பவும் நான் சொல்கிறது என்னுடைய கருத்து என்னென்னா, நீங்கள் கம்பல்சரி சீஸ் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஏன் அப்படின்னா, ஒரு ஃபுட்டு நம்ம புதுசாக போய் எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடல்நிலையை பொறுத்து தான் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஒருத்தர் வீடியோ போடுறாங்க அப்படின்னு போய் நம்ம எடுத்து சாப்பிட்றக்கூடாது. அவர் வந்து என்னென்ன நன்மைகள்லாம் சொல்கிறாங்க, எதனால் சொல்கிறாங்க, இதெல்லாம் நல்லதுன்னு சொல்கிறாங்க, அப்போ இது கரெக்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணணும். நீங்கள் அதை கன்சல்ட் பண்ணிவிட்டு தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும். இது வந்து என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். நீங்கள் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு எடுத்துக்கங்க. சரிங்களா? மீண்டும் நான் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.